இப்போ என்ன சாப்பாடுன்றதுக்கு முன்னாடி இது வந்து வெளிநாட்டில் இருந்தால் ஆர்டர் பண்ணியிருந்தோம் அந்த அக்கா. ஆனால் இங்கத்திய நம்பரை தான் அவள் போட்டிருக்கிறா அவன் இதில். இப்போ எங்களுக்கு எந்த நாடுன்னு கண்டுபிடிக்க தெரியலை. ஆனால் இங்கே இருந்து அவன் தம்பி தான் வந்து இங்கே எடுக்க வர போகிறார். இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பொருள் வரலன்னு பார்க்கலாம். 5 கிலோ அரிசி மா கேட்டிருந்தவ, அதோட 2 பேக்கெட் தட்டை வடை, அதோட அரை கிலோ. மற்ற இது வந்து பத்தியத்தூள் வந்து சாரி இது பத்தியத்தூள் இல்லை, எனக்கு அந்த இந்த கலரில் பத்தியத்தூள் வருது. இது மல்லித்தூள் பாருங்கள், புறும்புறும்பாக செய்து வச்சுருக்கோம் மல்லித்தூள். இதுவும் மல்லித்தூள். இது வந்து பெருஞ்சீரகத்தூள். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உளுத்தம்மா. மற்ற இது வந்து சின்ன ஜீரத்தூள். மற்றது இது வந்து 2 புழுக்கொடியல். இது மிளகுத்தூள். மற்ற இது வந்து தூள் இல்லை, கறித்தூள் இல்லை, தனி மிளகாய் தூள். அவள் வந்து தான் மிக்ஸ் பண்ண போகிறாவாம், அதனால் 3 பேக்கெட் சொல்லியிருந்தவ பாருங்கோ தனியாக. ஓகே, எவ்வளோ தான் அந்த அக்காவுக்கு சொல்லியிருந்த பொருட்கள். அதாவது என் தம்பி வந்து இங்கே எடுக்க வர போகிறார், அதனால் அந்த கட்டிங்கையும் நாங்கள் போட்டுருவோம்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஓகே, இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இவ்வளவு தான். இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் வந்து எங்களோட பழைய காலத்து முறைப்படி தான் இந்த கொழுக்கட்டையை செய்ய போகிறேன். நாங்கள் கொழுக்கட்டை என்று தான் சொல்லுவோம். அதாவது எல்லாரும் என்னென்னு சொல்கிறது, இதை ஆழங்கொழுக்கட்டை என்று வினம், ஆலங்காய் புட்டுன்னு சொல்லிவினோம், பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லிவினோம், சகல மாதிரியும் இந்த கொழுக்கட்டையை சொல்லிவினோம்.
ஆலங்கொழுக்கட்டை, ஆலங்காய் புட்டாண்டு, புடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவேன்.
நாங்கள் சிம்பிளாக கொழுக்கட்டை என்றதான் எங்களோட ஊருக்கு ஊருக்கு அந்த என்னென்னு சொல்கிற ஊர் ஊராக என்னன்னு சொல்கிறது அதை
ஊருக்கு ஒரு பெயர், சில உச்சரிப்புகள் மாறலாம்.
ஊருக்கு ஊர் அப்படி என்று சொல்லி மாறலாம். ஆனால் சில சில பேர் இப்போ நாங்கள் இதை இப்படி சொல்லிட்டோம்னு சொன்னால் அவியலில் சொல்லிவினோம் அது ஆலங்காய் புட்டாண்டு. அதனால் எல்லாமே எல்லா உறவுகளுக்காகவும் தான் நான் இந்த கொழுக்கட்டையை செய்கிறேன். நீங்கள் சொல்கிற பேர் தான் இதுக்கு பெயர் என்று வைக்கலாம். ஓகே, நாங்கள் இப்படி சொல்லிக்கொள்கிறோம். ஓகே, இன்றைக்கு அந்த கொழுக்கட்டையை தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். அது வந்து உளுத்தமாக தான் மேலே கூடுதலாக போட்டு அரிசிமா அதோட தேங்காய்ப்பூ பாருங்க இன்றைக்கு நான் இப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி இதே மாதிரி சட்டண்டி நினைச்ச உடனே நீங்கள் இதை செய்து சாப்பிடலாம். பழைய காலத்துலையெல்லாம் இப்போ இருக்கிற வயசு போன என்னென்னு சொல்கிற வயசு போன அம்மாக்கள் எல்லாரும் இப்படியான உணவுகளை சாப்பிட்டு தான் இருக்கணும். இப்படி இப்போ இந்த ஒடியல் மா, இப்படி இந்த உளுத்தம்மா வகைகள், அப்படியான எள்ளு ஐட்டங்கள் எல்லாம் இந்த பழைய காலத்தில் எடுப்போம். இப்போ நான் வந்து ஒவ்வொரு இனிமேல் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் கூடுதலாக பழைய மாடல்களை எடுத்து போடுவோம்னு தான் நான் ஆசைப்படுறேன். புதுசு புதுசும் போடுவேன், இருந்தாலும் பழசுகள் போடுறதுக்கும் எனக்கு நல்லா பிடிக்கும். அதோடு வந்து பழைய காலத்தில் சீனிகளெல்லாம் போடுறது பெருசாக இல்லை. இந்த பெனங்குட்டான்னு சொல்லுவீங்கள்ல, நாங்களாவது பெனங்கட்டின்றே சொல்லி போடுவோம். இப்படித்தான் அந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறது. அதைத்தான் பழைய காலத்துலெல்லாம் போட்டு இந்த கொழுக்கட்டையை செய்கிறவையல். அதே பிளானிலேயே இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த கொழுக்கட்டையை செய்து காட்ட போகிறேன். இது வந்து நல்ல சத்தானது. உங்களுக்கு தெரியும் தானே, உளுத்தம்மாண்டாலே என்ன மாதிரின்னு சொல்லி சின்ன பிள்ளைகளெல்லாம் விரும்பி சாப்பிடுவினோம். அதோட வந்து உருண்டையாக்கி மாலங்காய் மாதிரியும் செய்து மற்றது அந்த பிடி கொழுக்கட்டை மாதிரி எங்களோட கையச்சை வச்சும் பிடிக்க போகிறேன். ரெண்டு விதமாக இன்றைக்கு இதை ஒரே மாவுலேயே ரெண்டு விதமான அச்சை போட போகிறேன் இந்த கையாலேயே. ஓகே, உண்மையிலே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போயிடுவோமா? அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களான்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடைய அந்த பெல் பட்டனை முருகா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்க்கலாம். முக்கியமாக உளுத்தம்மா தான் இதுக்கு முக்கியம். நீங்கள் எவ்வளவும் எடுக்கலாம். அரிசி மாவை குறைச்சி எடுத்தாலும் உளுத்தம்மாவை கூட எடுங்கோ. நான் வந்து 1.5 சுண்டு உளுத்தம்மா எடுத்துருக்கிறேன். அரை கப்பு பச்சை அரிசி மா எடுத்துருக்கேன், வறுத்த அரிசி மா. அதோட பனங்கட்டி குட்டான் வந்து 2 எடுத்துருக்கிறேன். 2 நல்ல வட்டிவாக நெருக்கி அந்த இடித்து வச்சுருக்கிறேன். அதோட முக்கியமாக தேங்காய் பூ, நல்லா திருவி தேங்காய் பூ, அந்த என்ன சொல்கிறது, அந்த கருப்புகள் இல்லாமலுக்கு
தேங்காய் கரல் இல்லாமல் திருவி எடுக்கணும்.
திருவி வெள்ளையாக எடுங்கோ. அதோட வந்து உப்பு தேவையான அளவு, ஏலக்காய் நீங்கள் விரும்பினா போடலாம், பயரும் இதுக்குள்ள நீங்கள் விரும்பினா போடலாம். நான் பயறு போட இல்லை. இவ்வளோ தான் பொருட்கள். இப்போ நாங்கள் இதை ஒரு பாத்திரத்துக்குள்ளே போடுவோம். முதல்ல உளுத்தம்மா போடுவோம். நல்லா வடிவாக எல்லாம் அரிச்சு தான் நீட்டாக வச்சுருக்கிறேன். அதோட அரிசிமா, அதோட தேவையான அளவு, சும்மா அந்த டேஸ்ட்டுக்காக தான் உப்பு போடுறது, உப்பு கொஞ்சம் போடுவோம். முதல்ல நாங்கள் இந்த உப்போட இந்த அரிசி மா உளுத்த மாவை நல்லா வடிவாக கலப்போம். இதுக்குள்ள நீங்கள் வெள்ளை அரிசி மாவும் நீங்கள் விருப்பம்னு சொன்னால் போட்டுக்கொள்ளலாம். இப்போ இதை நல்ல வடிவாக கலந்து போட்டு இப்போ நாங்கள் கொதி சுடு தண்ணியை விட்டு கொஞ்சமாக கிண்டி எடுப்போம். நல்ல கணக்காக ஊற்றி கிண்டக்கூடாது புட்டு மாதிரி. என்னென்னு சொன்னால் இனிப்புகள் நாங்கள் போடக்குள்ளே இந்த மா வந்து கசிய பார்க்கும். அதனால் கொஞ்சமாக கிண்டி நல்லா வடிவாக எடுப்போம். கொதி சுடு தண்ணியாக இருங்கோ விடுங்கோ.
பாருங்கோ, இந்த மாதிரிக்கு தண்ணி காணாது. நான் திருப்பவும் சுடு தண்ணி விட்டு கொள்ளுவோம். சுடு தண்ணி விட்டால் தான் எங்களோட அந்த அரிசி மாவு வந்து நல்லா புட்டுக்கு எப்படி சொப்டாக குழைக்கிறோமோ அந்த மாதிரி கொழுக்கட்டையும் எங்களுக்கு சொப்டாக வரும். அதனால தான் இந்த சுடு தண்ணி விடுறது. பச்சை தண்ணியெல்லாம் விட்டிங்கன்னு சொன்னால் வெறும் கல்லாக வரும். அதனால் சுடு தண்ணியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சிடுங்கோ. பாருங்கோ, இந்த மாதிரிக்கு குழைச்சதுக்கு பிறகு நாங்கள் இதுக்குள்ளே தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவோம். அதோட பாருங்க பனங்குட்டானும் போடுவோம். நீங்கள் இதுக்கு பதிலாக சீனியும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து அடுத்தது ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். இப்போ இவ்வளோத்தை நாங்கள் இனிமேல் வடிவாக கலந்து விட்டுட்டு கையால் தான் பிணைஞ்செடுக்க போகிறோம். ஓகே, இந்த மாதிரிக்கு நாங்கள் கலந்து போட்டு இனிமேல் நாங்கள் இதை பாருங்க என்ன மாதிரி இருந்தால் இனிப்பை போட்ட உடனே இப்படி வருதுன்னு பாருங்க. அதுக்காக சுடு தண்ணியாக அளவாக விட்டு எடுக்க வேணும். இதை பாருங்க, இப்போ வந்து நாங்கள் இதை வந்து நல்ல வடிவாக பிணைஞ்செடுக்கணும். இந்த
உளுத்தமாவிட்ட வாசம் முழுக்க துளைக்குதான்.
கமகமக்குது. ஓ, சூப்பராக இருக்கு. நான் வாசம்
உண்மையாக ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு சத்தான ஒரு சாப்பாடு.
சத்துள்ளது. ஓ, இது பழைய காலத்தில் இருக்கிற இப்போ மட்டும் இருக்கிற என்னென்னு சொல்கிறது, வயசு போன ஆட்கள் எல்லாரும் இந்த இதால் தான்.
இதுதானே சாப்பிட்றது. இந்த கொழுக்கட்டை அது ஒரு பழைய சாப்பாடுகள் தெரியும் தானே உங்களுக்கு.
பாருங்கோ, திருப்ப உங்களுக்கு சொல்கிறேன், தண்ணியும் கூட விட்டுறாதீங்க. கொஞ்சம் பாருங்கோ, எந்த கையில் ஒட்டே இல்லை. இந்த இப்படி இருக்க உனக்கு கையில் வந்து ஒட்டக்கூடாது. இப்போ இந்த நாங்கள் இனிப்பை போட்ட உடனே ஒட்ட பார்க்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் இதை வந்து உருண்டையாக மடுக்க போகிறேன். அப்படி இந்த இப்படியும் பிடிக்க போகிறேன். இந்த அப்படி குழுக்கட்டமேன்னு சொல்கிறதானே. இந்த இதுதான் இப்படி தான் டெய்லி நான் வீட்டிலே அவிப்பேன். இந்த இப்படியும் பிடிக்க போகிறேன். என்ன இப்படி முதல் பிடிப்போமா? ஜல தட்டில் பையங்கோ, பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா என்ன வழியாக இருக்குண்டு கொழுக்கட்டையை பார்க்கவே
சூப்பராக இருக்கு. நான் இப்படி இது ஒரு 2-3 சாப்பிட்டுட்டு இப்போ ஒரு பிளேண்டி குடிச்சு விட்டாலே சும்மா இந்த எப்படி இருக்கு?
அவ்வளோ தரமான சாப்பாடு, நல்ல வழியாக இருக்கும்.
இந்த முதல்ல நாங்கள் இப்படி பிடிச்சிட்டு கொஞ்சத்தை அதோ மற்றது வட்டமாக பிடிப்போம். என்ன?
உருண்டையாக கொஞ்சம் பிடிப்போம்,
அது சின்ன பிள்ளைகளுக்கு எந்த இது வடிவம் பிடிக்குதோ அந்த வடிவத்தில் சாப்பிடுங்க.
சாப்பிட வேண்டிய
தேங்காய் பூ எல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ போட்டு நாங்களே எல்லாத்தையும் எங்கே ஓடுதாண்டு.
அது மாவுக்குள்ள குழைக்க மறைஞ்சிட்டா நல்லா டேஸ்ட்டாக வரும்.
இந்த என் விரல் என்ற அடையாளத்தை பார்த்தீங்களோ? சூப்பராக இருக்கு. என்ன இங்கே வைக்கட்டா?
ஓகே.
சூப்பராக இருக்கு. இப்படி என்ன நீங்கள் அவியாத நினைக்காதீங்க, பூ போலே அவியும். என்ன நம்ம வீட்டை டெய்லி செய்கிறனானோ இல்லையோ?
ஓ, இதுதான் டக்குன்னு செய்தால் நல்ல சாப்பாடு எங்களுக்கு.
பார்த்தீங்களா இவ்வளவு கொழுக்கட்டை பிடிச்சி கொண்டிருக்கிறோம். என்ன எப்படி இருக்கு?
பார்த்தீங்களா அப்படி இருக்காண்டு?
சூப்பராக இருக்கு என்ன கொழுக்கட்டை.
நல்லா இருக்கு.
பார்த்தீங்களா இப்போ அவிக்காக்கு முன்னமே தம்பி எடுத்து சாப்பிட்டு கொண்டு போகிறானே.
ஓ
இந்தா பாருங்கோ, சூப்பராக இருக்குது. எங்களுக்கு இது இனிமே காணும். இனிமேல் நாங்கள் வட்டமாக பிடிச்சி கொள்ளுவோமா?
ஓ இன்னும் வட்டமாக பிடிக்கும்.
இந்த ஒரு வட்டம் பிடிச்சனா பார்த்தீங்களா, அது வட்டம் பிடிக்கிற கடையில் ஒரு கால் நாங்கள் தண்ணியை கொதிக்க வைப்போம். என்ன தண்ணியை கொதிக்க வைப்போம். கொதிக்க வச்சுட்டு ரெண்டையும் பிரித்து பிரித்து தான் நாங்கள் ஓகே. இது தண்ணி வந்து நல்லா வடிவாக கொதிக்கட்டும். வாங்க நாங்கள் இப்போ வட்டம் வட்டம் பிடிப்போம். இந்த வட்டம் வேண்டாம், அந்த நான் சொன்ன மாதிரி நல்ல வடிவத்தில் பிள்ளைகள் சாப்பிடுங்கள் விரும்பி. என்ன
வட்டம் வேண்டாம், சின்னாங்களுக்கு ஒரு உருண்டை மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வேக்கி சின்ன சின்ன பிடிச்சால் அதை அப்படியே போட்டு போட்டு சாப்பிடுவீங்க மழை வேண்டு.
பார்த்தீங்களா இது வந்து எங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ளேயே போயிட்டுது எல்லாமே. இந்த தேங்காய் இப்போ எள்ளுப்பா மாதிரி கிடாக்கு.
இப்படி பார்க்க பாருங்க, எள்ளுப்பா மேலே கிடக்கு.
இங்கே இந்த மாதிரி பிடிங்கோ. இது வந்து அதிகமாக பயப்பட தேவையில்லை. நீங்கள் இந்த பெருசு நினைக்காதீங்கோ, குட்டியாமல் எடுக்கலாம் நீங்கள் விரும்பினா. என்ற கொஞ்சம்
உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விருப்பமாக எடுக்கலாம்.
ஓ நான் வந்து இந்த அளவு காணுமா அவியும். ஓகே பார்த்தீங்களா?
இன்றைக்கு எங்களுக்கு மாறி மாறி ஒரு வேலை, மத்தியானம் ஒரு அம்மாவுக்கு ஒரு விருந்து, பேருந்து மானிப்பாய் எங்கேருந்து வந்த மானிப்பாயிலேருந்து பொருட்கள் எடுக்க வந்த ஒரு ஆக்கள் அங்கே அச்சுவேலியிலேருந்து ஒரு ஆக்கள் வந்தவர்.
ஓ
இப்படி வந்து எங்களுக்கு மாறி மாறி ஒரே ஓடரும் ஒரே வேலையும். அதான் இன்றைக்கு வீடியோ செய்கிறதுக்கு நல்லா இருண்டு போச்சு. இப்போ இரவு நேரம் தான் இந்த வீடியோ செய்கிறோம்.
செய்கிறோம்.
இப்படி மாறி மாறி ஒரே வேலையாக வேலை தான் என்ன செய்கிறது. எல்லா ஓடர்களும் பார்த்து ஒவ்வொரு ஓடர் எல்லாம் கணக்கு எழுதி போட்டு அப்படியே எல்லாம் பார்த்து பார்த்து ஒரே வேலை தான்.
இப்போ வந்து இந்த இது வந்து உருட்டை இருக்குது. இன்னும் கொஞ்சம் மங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டுது. முதல்ல நாங்கள் இந்த கொழுக்கட்டையை அடுக்குவோம் நீத்துப்பட்டியில். இந்த நீங்கள் நீத்துப்பட்டியிலையும் வைக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஸ்க்ரீமர்லையும் நீங்கள் வச்சு கொள்ளலாம். இந்தா இதெல்லாம் நாங்கள் அவிய வைப்போம். டக்கண்டு அவிய வச்சோம்னு சொன்னால் இது ஒரு சின்ன வேலை தான். என்ன இந்த வீடியோவுக்கு சின்ன வேலை தான்.
ஆனால் சின்ன வேலை சத்தான சாப்பாடு
இல்லை சின்ன வேலை, அதைத்தான் சொல்கிறேன் சார்.
சின்ன வேலை வீடியோவுக்கு தான்.
டக்குண்டு சின்ன வேலை, ஆனால் உடனடியாக நீங்கள் ஏதாச்சும் இது வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறதுல உங்களுக்கு பார்த்தால் பெரிய வேலை மாதிரி இருக்கும் சில வேலையில் என்ன.
அது
ஓகே, இதை வந்து நாங்கள் இப்போ முதல்ல அவிய வைப்போம். பாருங்க தண்ணி பாருங்க, வச்ச உடனே பாருங்க இந்த மாதிரி ஆகி வருதான்னு.
ஆய் விருந்தண்டு டக்கண்டாவி
ஏன்னா தண்ணியை கொதிச்சு எடுத்து இப்போ காட்டுனீங்களா?
ஓமோ
ஓகே, இங்கே இப்போ வந்து நாங்கள் மூடி விடுவோம். இது வந்து அவியட்டுக்கு நல்லா அவியிற கடையில் நாங்கள் இஞ்சால மிச்சத்தை எடுத்துக்கொள்ளுவோம். மிச்ச உருண்டையை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து எங்களுக்கு கொழுக்கட்டை அவிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். வாங்க நாங்கள் அவிஞ்சிருந்தோண்டு பார்ப்போம்.
வாவ், நல்ல வடிவாக அவிஞ்சிடுது பார்த்தீங்களா? அந்த பனங்க குட்டான்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் வடிவா எல்லாம் ஊறி வந்துருக்குது என்ன?
பழங்கட்டியெல்லாம் அந்த கசிஞ்சு நல்லா இருக்கு பார்க்க.
ஓகே, இப்போ நாங்கள் இதை ரக்கி இப்படி ஒரு பிளேட்டுக்கு மாற்றுவோமா? சரியாக சுடுவுது பாருங்கோ. பாருங்க, இனிப்பாக போட்டாலே நீத்து பட்டியில் ஒட்டுமன்று சொல்கிறது. இங்கே பாருங்க, எனக்கு வந்து இதுக்குள்ள கொண்டு மொட்டாமல் நீட்டாக வந்திருக்கு கொழுக்கட்டை பார்த்தீங்களா? சூப்பரா ஏன்னா நல்ல வாசம் காமா வாசமாகவும் இருக்குது பார்த்தீங்களா?
நல்ல வாசமாக இருக்கா?
அந்த ஒட்டாமல் வந்திருக்கு என்ன?
ஓ,
சூப்பர் சூப்பர், நல்ல மெதுமையாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் மற்ற கொழுக்கட்டையை மடக்கி கொள்வோமா? இந்தா இதையும் நாங்கள் நீத்துப்பட்டியில் அடுக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் நீத்துப்பட்டியில் போட்டோம். நாங்கள் இதை அவிய வைப்போம் என்ன? ஓகே, இதை நாங்கள் வடிவாக மூடி அவிய வைப்போம். இப்போ வாங்க நாங்கள் இந்த கொழுக்கட்டை இருக்கா பார்ப்போம். இந்த சூப்பரு, நான் நல்ல கலராகவும் இருக்கு நெஞ்ச,
நல்ல பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு?
நல்ல அந்த இதுன்ற மாதிரி இந்த வாய் ஊறுற மாதிரி அப்படி இஞ்சி வேறுங்க, சூப்பராக இருக்குது. இப்படி சுட சுட ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். போங்க போய் நீங்களும் பிளேண்டியை ஊற்றி சாப்பிடுவோம், அதுவும் அவன் சாப்பிடுவேன். இப்போ வந்து சுடுவது உண்டை சாப்பிடலாம், ஆனால் சரியாக சுடுவது பார்ப்போமா? சூப்பராக உண்மையில் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் இதே அவியட்டுக்கும் பார்ப்போமா? ஓகே, இப்போ வந்து எங்களுக்கு இந்த கொழுக்கட்டையும் அவிஞ்சிருக்கும். வாங்க நாங்கள் இதுவும் அவிஞ்சிட்டு கொண்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளலாம் பார்த்துட்டு. ஓகே, நல்லா அவிஞ்சிடுது வேறங்கோ. இனிமேல் நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட்டு இதை ரக்கி கொள்ளுவோம். சரியாக சுடுவது பாருங்கோ ஆவியை. இந்த இது வந்து நாங்கள் இந்த ஓலை எண்டோடியாக கை துணி ஒன்றும் பிடிக்காமல் ரக்கலாம் பாருங்கோ. பார்த்தீங்களா? அந்த மாதிரி வருது. இந்த பாருங்கோ, அந்த மாதிரி சுடுவது. இந்த சூப்பராக வந்திருக்கு. அந்த ஒன்றோடி ஒன்று ஒட்டுப்படாமலுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. என்ன இந்த இங்கே வேணுங்க, இது வந்து அவிச்சு ரக்கின உடனே ஒரு இதாக இருக்குது, இப்படி கலராக வந்துட்டு ரக்கண்டு பாருங்க.
நல்ல வாசமாக இருக்கா?
என்ன சூப்பராக இருக்குது உண்மையில்.
நல்ல கலராக கிடக்கு,
இதை மட்டும் சாப்பிட்டு குடிக்கவே ஒரு பிளேண்டி ஒன்று வெறுமை நான் குடிக்கணும், சூப்பராக இருக்கும். அந்த பனங்கட்டி இருக்குது தானே, அதெல்லாம் அந்த என்ன சொல்கிறது, அந்த இடைக்கிட இருந்த அந்த சின்ன சின்ன கட்டிகள் நல்ல வடிவாக கரைஞ்சி நல்ல வடிவாக இருக்கும்.
கரைஞ்சிருக்கு.
ஆனால் பார்த்தீங்கன்னா நினைச்ச மாதிரிக்கு நீத்துப்பட்டியில் போட ஒட்டே இல்லை. சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இனிமேல் வந்து நாங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு இருக்கா சாப்பிட்டு பார்ப்போமா?
ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட, நான் தாண்டே சாப்பிட போகிறேன். தம்பியும் வரானாம், இவர் வீடியோ செய்கிறார், மற்ற பிள்ளைகள் கிளாஸுக்கு போட்டினோம். இப்போ வாங்க நாங்கள் இங்கே அதோட வந்து வெறும் பிளேண்டி, சீனி ஒன்றும் போடாத பிளேண்டி ஆற்றி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இதை கொழுக்கட்டை சாப்பிடுவோம். ஓடியாங்க ஓடியாங்க இருங்க. இதில் கெட்டிக்காரன் அவனும் சாப்பிட்டு பார்க்க போகிறான். அவன் கெட்டிக்காரன் என்ன? நீங்கள் சாப்பிட்டு பாருங்கடி. ம் ம் வாங்க, நாங்கள் இப்போ ஒன்று எடுத்து பிச்சு காட்டுவோம் எப்படி இருக்காண்டு. இப்போ வந்து நாங்கள் முதல் அவிச்சதை காட்டுவோம். இந்த பார்த்தீங்களா, இந்த என்னென்னு சொல்கிறது, இந்த பெனங்குட்டான இந்த
பனங்குட்டான் கசிஞ்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்க இதாக இருக்குது.
சூப்பராக இருக்குண்ணப்பா. இங்கே சூப்பராக இருக்கு என்ன. அதோட வட்டம் வட்டம் எல்லாம் ஒன்று தானே, சுடுவுதானா அது இப்போ விற்கல. அதான் இப்போ ஓகே, நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம். அவன் வந்தவன் ஓடிட்டான். உண்மை நல்ல வெதுமையாக தான் இல்லைக்கா.
இதுதான் எங்களுக்கு இரவு சாப்பாடு.
ம் ம் சாப்பிடுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது எங்களுக்கு. இன்றைக்கு இந்த பிளேண்டியும் குடிச்சு இதையும் சாப்பிட விட்டு விட காணுமே என்ன.
இரவு சாப்பாடு ரெடி.
நல்ல சத்து தானே, உண்மையிலே நல்ல டேஸ்ட்டாக இருக்கிற விட நீங்களும் கண்டிப்பாக நடுவை சாப்பிடாட்டாலும் இருந்துட்டு இருக்கா சாப்பிடுங்க, அப்படியே டேஸ்டியாக இருக்குது.
இல்லை உளுத்தம்மா நடுக சாப்பிடலாம் தானே, சமைச்சு இனிப்பை குறைச்சி போட்டு
இனிப்பை குறைச்சா சாப்பிடலாம்.
பனங்கட்டியெல்லாம் ஓகே தானே.
பெரங்கட்டி அதான் நான் பெரங்கட்டி போட்டேன். நான் நடுவை நாங்கள் யூடியூப் பண்ணிட்டு ஒரே சீனி போட்டு சாப்பிடணுன்ற கேளாது. அதனால இப்படி பெனங்கட்டி அதெல்லாம் போட்டோம்னா எல்லாம் சாப்பிடலாம். அந்த உளுத்தம்மா இருக்குது, உளுத்தம்மா அது கம கம கமான்ட்டு கம கமக்கு. அதோட அந்த வாசத்துக்கு போட்டேன் ஏலக்காய்.
ஏலக்காய்
அதோட பிளேண்டியம் குடிப்போம். சுடுவது நல்லா இருக்கும். அந்த இனிப்போட இந்த பிளேண்டியை போக சூப்பராக இருக்குது. வேறு லெவலா. உங்களுக்கு மட்டும் இப்படி கட்சி போட வேக்கில் அப்படி கொண்டு பேக் போனால் வந்து இப்படி அங்கால தான் போகுமா, உங்களை தாண்டி அங்கால தான் போகும்.
வேணாம் வேணாம்.
இங்கே வேறு வாங்க, இதே மாதிரி பிச்சு பார்ப்போம். இந்த அப்படி இருக்கண்டு
பார்த்தீங்க உருண்டையாண்டா ஆவியா நினைக்காங்க, எல்லாம் படிவாவியுமா.
இந்த சூப்பராக அமைஞ்சிருது பார்த்தீங்களா? வேறு லெவலா. என்னன்னு சொல்கிறேன் தெரியும், அப்படி டேஸ்டாக இருக்கு. இங்கே எதுக்குள்ள வரக்கூடாது தம்பி. நீங்கள் சாப்பிடு. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன
அது நாங்கள் வீடியோ முடிக்கிறோம்.
இருங்க இருங்க இருங்க, நாங்கள் வீடியோ முடிப்போம்.
இருந்து பாய் சொல்லி முடிச்சு விடுவோம்.
என்ன எப்படி செய்யக்கூடாது. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். எங்கே காணையில் பாய் சொல்லுங்க சொல்லுங்க பாய். <laughs>